நண்பர்களே, சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த modi என்ன சொல்றாரோ அது சாத்தியமே இல்லைன்னு. விரக்தியில மூழ்கி இருக்கிற மக்கள் கிட்ட இருந்து நம்பிக்கையை எதிர்பார்க்கிறது இரும்பு துண்டை கடிச்சு சாப்பிடுற மாதிரி. அப்புறம் இதனால விரக்திய வளர்த்துட்டு உட்கார்ந்திருக்கிற மக்கள் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு விஷயமும் சாத்தியமற்றதுன்னு தான் நினைப்பாங்க. இந்த ஆளுங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ராமர் கோயில் கூட அவங்களுக்கு சாத்தியம் இல்லைன்னு தான் தோணுச்சு. நண்பர்களே, உலகம் என்னைக்காவது ஒரு நாள் இந்த விஷயத்தை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்திய பூமியில இருக்கிற மக்கள் அவங்களுடைய சிந்தனைகள்ல வலுவா இருந்தாங்க. அவங்களுடைய நோக்கங்கள்ல எவ்வளவு வலுவா இருந்தாங்கன்னா, ஒரே ஒரு கனவுக்காக ஐநூறு ஆண்டுகளா போராடுனாங்க. இது சின்ன விஷயம் கிடையாது. ஐநூறு ஆண்டுகளுக்கான போராட்டம், எத்தனையோ தலைமுறைகளுடைய போராட்டம், லட்சக்கணக்கான மக்களுடைய தியாகம். அப்புறம் ஐநூறு ஆண்டுகளா பார்த்துக்கிட்டு இருந்த கனவு இன்னைக்கு ராமர் லாலா தெய்வீக கோயில்ல அமர்ந்திருக்காரு. இந்த விரக்தியில மூழ்கி இருக்கிற மக்கள் அவங்களுக்கு ஆர்டிக்கல் த்ரீ செவன்டியை நீக்குனது கூட சாத்தியமே இல்லைன்னு தோணுச்சு. இன்னைக்கு நம்மளுடைய கண்ணு எதிரில் ஆர்டிக்கல் த்ரீ செவன்டியோட செவரு இருக்குல்ல, அந்த செவத்தை நான் சுடுகாட்டுல புதைச்சிட்டேன்.
அப்புறம் யாரெல்லாம் இந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்க என்னைக்காவது ஒரு நாள் இந்த த்ரீ செவன்டிக்கு உயிரூட்டி அவங்க அத கொண்டு வர நினைச்சவங்க அவங்க எல்லாம் காதை திறந்து கேட்டுக்குங்க. இந்த பாரம்பரியம் சாதாரணமான பாரம்பரியம் இல்ல. உலகின் எந்த சக்தியாலையும் திரும்ப த்ரீ செவன்டிய கொண்டு வர முடியாது.